வணக்கம் தமிழா செய்திகள். சேலம் மாவட்டம் இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக சட்ட சிற்பி பாபா சாஹிப் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து சேலம் கோட்டை மைதானத்தில் சேலம் மண்டல செயலாளர் ஏ கே பழனிசாமி பிஏ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புறநகர் மாவட்ட தலைவர் கே பி கணேசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். மத்திய மாவட்ட செயலாளர் வடிவேல் முருகன், மத்திய மாவட்ட பொருளாளர் தலித் ராஜேஷ், சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர்கள் எஸ் ரவிக்குமார், வி மணிகண்டன், மாவட்ட பொருளாளர் பி ஜோதிராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் மாநில துணைத் தலைவர் எஸ் வி பாலகிருஷ்ணன் கண்டன உரை நிகழ்த்தினார். மாநில பொறுப்பாளர்கள் V Mariappan, P Vanangamudi, C Chettimani ஆகியோர் கருத்துரை ஆற்றினார்கள்.
Baba Saheb அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர், சட்டமேதை அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், உலக மாமேதை அம்பேத்கர், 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 அம்பேத்கர். இன்னைக்கு ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது? இந்தியாவினுடைய ஒரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா. நீ ஒரு அமித்ஷா, நான் ஒரு சாதாரணமா ஒரு சேலம் மாவட்டத்தில் பிறந்த பழனிசாமி. நீயும் ஒரு சாதாரணமான உள்துறை அமைச்சர் கிடையாது, ஒரு அமித்ஷா தான். ஆனா நீ மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அப்படிங்கிறதுக்கு யார் காரணம்? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் காரணம். நீ நீ மாண்புமிகுங்கிறதுக்கு யார் காரணம்? உலக மாம உன்னுடைய பிரதமர், இங்க இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு இன்னைக்கு பிரதமராக இருக்கிறாருன்னா எந்த சட்டத்தின் பிரதமராக இருக்கிறாரு? அவர் எந்த அரசியல் சட்டத்தில் இருக்கிறாரு? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இங்க இருக்கிற முத்துவேல் ஸ்டாலின் கருணாநிதி ஆகிய நான் அப்படின்னு அவர் வந்து பெட்டி கொடுக்குறாரு முதலமைச்சர். அவராக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கிற அனைத்து முதலமைச்சரும் சரி, இந்தியாவில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு பதவி ஏற்கணும்னா மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் பதவி ஏற்கணும். ஏங்க, திருப்பதி ஏழுமலையான் சாட்சியாக நானு அப்படி யாராவது பதவி பிரமாணம் செய்ய முடியுமா? அடுத்த நிமிஷமே உங்களுக்கு பதவி இருக்காது. அப்படி ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய எங்களுடைய ரட்சகரை நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையினுடைய ஒரு கடவுள், நீங்க சொல்றீங்களா அது கடவுள், அந்த கடவுளை யாரும் கண்ணில் பார்த்ததில்ல. ஆனா இன்னைக்கு இடஒதுக்கீடு, சமூக நீதி, இன்னைக்கு மத்திய அரசு, மாநில அரசு, முதலமைச்சர், எம்பி, பாராளுமன்றம், சட்டமன்றம் அத்தனைக்கும் இன்னைக்கு ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்த கடவுள் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவரை போய் கடவுளே கடவுளேன்னு சொன்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு புண்ணியம் கிடைக்குமா? அப்ப நான் சொல்றேன், கடவுளே கடவுளே கடவுளேன்னு சொல்லி எங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருமா? புண்ணியங்கிறது யாராவது பார்த்துருக்கிறீங்களா?
ஆனா புண்ணியம் கிடைக்குதுன்னு சொன்னா இன்னைக்கு பிரதமரா இருந்தாலும் உள்துறை அமைச்சரா இருந்தாலும் நீங்க இன்னைக்கு பாராளுமன்றத்தை இந்த இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் போட்ட சட்டம், அவர் போட்ட சட்டத்துல தான், அவர் போட்ட பிச்சையில தான் நீங்க இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க பதவி வகிக்கிட்டு இருக்கிறீங்க. எந்த கடவுள் உங்களுக்கு பதவி கொடுத்தாரு? தேர் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதாரண ஆளுங்க. ஏ இன்னைக்கு சாதாரண தாஸ்தானத்து காலனியில பிறந்த இந்த ஏ கே பழனிசாமி இன்னைக்கு நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னா இந்த பேச்சு உரிமையை கொடுத்தவரு புரட்சியாளர் அம்பேத்கர். உலக லெவல்ல மாமேதைகள்லாம் சேர்ந்து பிரிட்டிஷ் அரசாங்கம், அதாவது இந்தியா சுதந்திர அடைகிறதுக்கு முன்னாடியே உலக மாமேதைகளுக்கெல்லாம் அறிவாளிகள் யாரு அப்படி அவரை தவிர இந்தியாவில் இன்னை வரல அறிவுலக மேதை, உலக மாமேதை யாருமே கிடையாது.
எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அப்பேற்பட்டவரை
எடுண்ணா, நான் இங்கே தானே நிற்கிறேன்.
கரெக்டு மறைச்சிருச்சுல.
சுதந்திர போராட்டத்திலேயே பிரிட்டிஷ்காரன் என்னங்க அப்பேற்பட்டவரை அன்னைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கமே ஒரு பிரிட்டிஷ் அரசாங்கத்தை சார்ந்தவரை இங்க கைது செய்யறதுக்கு வாரண்ட் போடுறாரு.
அந்த பக்கம் போயிடுங்கண்ணா, நான் இந்த பக்கம் வந்துட்டு எடுத்துடுங்க.
அதுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாரு? என்னை கைது பண்ணோம்னா சில அனுமதிகள் வாங்கணும், நீ என்னை கைது பண்ண முடியாது, நீ வாரண்ட் வாங்கணும். அவர் வாரண்டும் கொண்டு வர்றாரு. இந்தியாவில் அவர் கைது செய்ய முடியல. ஏன்னு சொன்னா அந்த உறுப்பினராக இருக்கிற இந்தியாவில் ஒரே நபர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மட்டும்தான். அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? இங்க யார் கைது பண்ணணும்னு நினைச்சாரோ அவரை சஸ்பெண்ட் பண்ணுச்சு. இங்க இருக்கிற பிரிட்டிஷ் அரசாங்க அதிகாரிகள் அத்தனை பத்தியுமே திரும்ப பட்டு கொண்டது. இந்தியாவுல கைது பண்ணாத ஒரு தலைவர் இன்னை வரல இருக்கிறார்னு சொன்னா அது புரட்சியாளர் ஒருவர் மட்டுமே. இன்னை வரல அம்பேத்கரை கைது பட்டதுக்கு எந்த உலக நாட்டுல எவனுக்குமே துணிச்சல் கிடையாது. இன்னை வரல அது தொடருது. இந்தியாவுல அறிவாளிகள் எடுத்தா அவர் ஒருவர் மட்டும்தான். ஆனா அப்பேற்பட்ட அறிவுலக மேதைய, உலக மாமேதைய, புரட்சியாளரை எங்க நீங்க சொல்றீங்க கடவுள்னு, எங்க கடவுளை முப்பத்தி மூணு கோடி இந்தியாவில் இருக்கிற தலித்து மக்களுடைய கடவுளை, நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு வாழ்வளித்த கடவுளை, ஒரு சாதாரணமான ஒரு உள்துறை அமைச்சர் நீ வந்து என்னன்னு பேசுற? கடவுளே கடவுளேன்னு சொன்னா புண்ணியம் கிடைக்குமா? அம்பேத்கர் அம்பேத்கர் சொன்னா ஏன்னா மாமச்சர் சண்டை பங்காளி சண்டை உங்களுக்கு காங்கிரஸுக்கு இருக்குதுன்னா இப்போ பொதுக்கூட்டம் போட்டு காங்கிரஸ்காரன் நீ திட்டு உன்னை அவன் திட்டுட்டோம். யாரா அவரு? உனக்கு வாழ்வளித்த கடவுள் தான். புரட்சியாளருங்கிறது ஒரு யுகம். இந்தியாவுல உலகத்துல மனித குலம் இருக்கும் வரை புரட்சியாளருடைய அம்பேத்கரை எவனாலுமே அழிக்க முடியாது. புரட்சியாளரை அழிக்கிறதுக்கு இந்த உலகத்துல எவனுக்குமே யோகிதை இல்லை, தகுதி இல்லை. அப்பேற்பட்டவரை பேசுற அமித்ஷாவு இன்னைக்கு இந்தியாவுல நீங்க என்னத்தை சாதிச்சிருக்கிறீங்க சொல்லு பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கட்சி ரெண்டா உடைக்கணும்னு சொன்னா
மரியாதையோடு வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு மற்ற அரசியல் கட்சிகள் தைரியமாக நாங்கள் பேட்டி கொடுத்துக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கடவுளை நாங்கள் வணங்குவதில்லை. கடவுள் இந்து மதத்தை ஐயா டாக்டர் அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் அவமதித்தார். இந்து மதத்திலே ஏற்றத்தாழ்வு இருக்கின்றது, இந்து மதம் சரியில்லை, இந்து மதத்திலிருந்து நான் விலகுகிறேன் என்று இவர்கள் பண்ற அயோக்கியத்தனத்தினால்தான் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் புத்த மதத்தை தழுவினார். அஞ்சு லட்சம் மக்களோடு மக்களோடு தலித் மக்களோடு பௌத்தம் தழுவினார். பௌத்தம் இன்று இந்திய நாடு உலகம் பூராவும் பௌத்தம் பரவி கொண்டு இருக்கின்றது.